ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிராமத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பிளேஸோட நேம் பார்த்தீங்கன்னா நூர்பின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள கிராம சைடில் உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்காது. பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக வீடு இருக்கத. ஒவ்வொரு வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மூணு வேஸ்ட் பாக்ஸ் இருக்கும். பார்த்தீங்களா, குட்டீஸ்லாம் வந்துட்டு ஜாலியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க சைக்கிளில். வானம் வேற இன்னைக்கு சூப்பராக அடிபொலியாக இருக்குது. மழையும் வெயிலுமா இருக்குது இன்னைக்கு கிளைமேட்டு. வேஸ்ட் வைக்கிறதுக்கு ஒரு குட்டி வீடு பாருங்க. கிராமத்தில் உள்ள வீடுகளில் இருக்கக்கூடிய லெட்டர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இங்கே இருக்க வீடுகளில் உள்ளவங்களோட லெட்டர் பாக்ஸ் தான் இது. அந்த பாக்ஸில் நெய்ம் எழுதியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி லாக்கும் இருக்குது. போஸ்ட்மேன் இந்த ஏரியாவில் உள்ள லெட்டர்ஸை இங்கே தான் கொண்டு போடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளவு வீடு குட்டி குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரோ ஃபுல்லாக. அப்போ நார்வேல இந்த கிராமம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அப்போ டாட்டா.